எல்லாத்தையும் ஒத்துக்கிற மாதிரி சும்மா ஒத்துக்கோ, வெற்றிடம்ன்ட்டு. நான் பயிற்சி தரேன், பண்ணு, உனக்கு தெரியும். ஆனால் அங்கே என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவனை இலக்காரமாக பார்க்குற மனநிலை வரக்கூடாது. என்னையே இலக்காரமாக பார்க்குற மனநிலை உனக்கு எப்படி வருதுன்னு கேட்குறேன். நான் சொல்லிக் கொடுக்குறது அடுத்தவங்கள மட்டமாக பார்க்காதுன்னு, என்னை எப்படி பார்க்க முடியுது உன்னாலன்னு கேட்குறேன். ஏன் பார்த்த அப்படின்னா, நீ உன்னை என்னை விட பெருசாக ஆக்கிக்கின. ஏன்னா என் சேட்டைங்கெல்லாம் உங்ககிட்ட இல்லை. நான் சொல்கிறேன், நீ சொல்லலை. நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன், நீ சாப்பிடல. நீ புனிதம்னு நினச்சினுக்கிற, அதனால என்னென்ன நினச்சிக்கிற, மட்டம்னு நினச்சிக்கிற. நான் ஒரு சேட்டைக்காரன், எல்லா சேட்டைக்கும் அப்பாற்பட்டவன். இந்த ஒரு விளையாட்டுன்னு எனக்கு தெரியும். வாழ்க்கையே அல்ப விளையாட்டுன்ற நான். வாழ்க்கை கணவன் மனைவி அப்படியே ஒருத்தனுக்கு ஒருத்தி இதெல்லாம் சொல்கிறீங்களே, செத்துட்டா எங்கே போனீங்க? ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொன்னீங்களே, கடைசி வரைக்கும் வாழணுமா இல்லையா? சாவலாமா? ஒருத்தனும் ஒருத்தையும் ஒன்றா தானே சாவணும், ஏன் தனித்தனியாக செத்தீங்க? அப்போ பொய் பித்தலாட்டம் தானே இது. ரெண்டு பேரும் ஒன்றா ஆகிட்டீங்க. ஏன்டா ஒரு 30 வருஷமாக தாம்பத்தியம் பண்ணீங்களா, ஒன்றா ஆனீங்களான்னு கேட்குறேன். இல்லை 50 வருஷம் சாம்பத்தியம் பண்ணால் ஒன்றா ஆகிடுவீங்களா? இல்லைடா பிறந்ததுலேருந்து 100 வருஷமாக சாம்பத்தியம் பண்ணி தான் ஒன்றா ஆகிடுவீங்களா? சாத்தியமே இல்லை, பொய். அப்போ நான் என்ன கூட மட்டும்தான். அப்போ எனக்கு கேள்வி எழும்பணும், இந்த கேள்வியை ஒருத்தர் சொல்லணும், அதை நான் அனுபவமாக்கணும். இல்லைன்னா என் மனமே என்ன ஆகும், மாறிடும். ஸோ போலியில் பலவிதமான தந்திரங்களில் பலவிதமான விளக்கங்களில் நான் மாட்டின்னு சிக்கின்னு இருக்கிற ஒரு மனிதனுக்கு நான் வந்து நேராக வெற்றிடம் தான் கடவுள்னா, வெற்றிடம்னா அது இல்லைன்னு சொல்லேன். இல்லைன்னு சொல்கிறது பதில் இப்படி ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு ஒரு கூட்டம் என்னை கூப்பிடுது. ஒரு கூட்டம் என்னை எப்படி கூப்பிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் இல்லைன்றல்ல, அங்கேயே நில்லு, ஏன் உனக்கு மாலை, உனக்கு ஏன் இதெல்லாம் அப்படின்னு ஒரு கூட்டம் கூப்பிடுது. உனக்கு ஆதாம் வரைக்கும் தெரியுது இல்லை, நீ என் மதத்துக்கு வந்துடுறேன், ஒரு கூட்டம் கூப்பிடுது. ஜாதியை ஏற்றத்தாழ்வு இருக்குது இல்லை, நீ நம்ம நாகர் சேனைன்னு சொல்லிக்கோ, இல்லை நம்ம பறையர் படைன்னு சொல்லிக்கோ அப்படின்னு ஒரு கூட்டம் கூப்பிடுது. புரியுதா என்ன சொன்னேன்? ஏன் மனிதன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு கேட்டால், கூட்டம் கூட்டமாக கொள்கை வகுத்து மட்டும்தான் வாழ தெரிஞ்சுக்கினான், சுயமாக தனியாக வாழ தெரில. இதுதான் பிரச்சனை. வாழவும் முடியல. வாழ முடியும்னு நிரூபிச்சிட்டான் ஐரோப்பியக்காரன். இங்கிலாந்து முழு உலகம் முழுசும் போய் படையெடுத்து, நம்ம ஒருங்கிணைந்த இந்தியாவில் தான் இருக்கிறோம். பிரிட்டிஷ் இந்தியா வேறு, இப்போ இருக்கிற இந்தியா வேறு. இந்தியான்னு ஒன்று உருவாக்குறது பிரிட்டிஷ் பெருசு, அது பிரிச்சிட்டோம், உடச்சி ரெண்டாக்கிக்கிறோம். ரெண்டாக்கிட்டு பாகிஸ்தான் ஒன்றுன்னு சொல்லின்னு இங்கே இந்தியான்னு சொல்லுங்கிறோம். பிரிட்டிஷ் இந்தியா இது இல்லைன்னு சொல்லுங்கிறோம். அப்போ நம்ம பிரிஞ்சிட்டோம், அவன் ஒன்றாக்கணும். இதுக்கு முன்னாடி சேர சோழ பாண்டியர் அப்புறமா முகலாய பேரரசு பார்த்துக்கிறீங்கன்னா நம்ம பார்த்துருக்கலாம். துண்டு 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 துண்டாக இருந்தது. பல துண்டுகளை ஒன்றாக்கி ஒரு பொருளாக்கி வச்சுக்கிறான். அவனை மனிதாபிமானம் இல்லாமல் அசிங்கன்னு சொல்லுங்கிறோம். நாமளும் ஒற்றுமையாக ஆவ உலகம் முழுசும் ஒன்று தாண்டான்னு tamilan சொல்லிக்கிறான்.